வணக்கம். கரூரில் நடிகர் விஜயோட மக்கள் சந்திப்பில் இருந்த நாற்பத்தி ஓரு குடும்பங்களையும் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு குடும்பங்களையும் வந்து மாமல்லபுரத்துக்கு அழைத்து இந்த ஒரு மாத காலத்துக்கு பிறகு பனையூரிலிருந்து ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அரை மணி நேரத்தில் விஜய் வீட்டிலிருந்து செல்லக்கூடிய அந்த ஒரு ரெசார்ட்டில் வச்சு முப்பத்தேழு குடும்பங்களை வந்து விஜய் சந்திச்சாரு. விஜயை விஜய் வீட்டில் இருந்தது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர விடுதிக்கு முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து வாகனங்களில் அழைத்து வந்து சந்திக்க வச்சாங்க. இது அந்த குடும்பங்கள் வந்து முதல்ல வந்து இதுக்கு சம்மதிச்சாங்களா அப்படின்னா முதல்ல வந்து சம்மதிக்கல. இப்படி நாங்கள் வர்றதுக்கு சம்மதிக்க மாட்டோம், கரூருக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் சந்திக்கிறதுல அவருக்கு என்ன பிரச்சனை, அவரை பார்க்க போய் தானே எங்களோட பிள்ளைகளையும் உறவுகளையும் வந்து இழந்தோம் அப்படின்ட்டு அந்த உறவினர்கள் ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திருப்பி திருப்பி தவெகவுடைய நிர்வாகிகள் போய் சந்திச்சு பேசி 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 தான் அந்த முப்பத்தேழு குடும்பங்களையும் வந்து மாமல்லபுரத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். மாமல்லபுரத்துக்கு வருவதற்கு அந்த குடும்பங்கள் சம்மதித்ததற்கு பின்னால் ஏராளமான சந்திப்புகளை வந்து இவங்க நடத்த வேண்டி இருந்தது. அதுக்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்ட சில ஊடகங்களில் வந்து விஜய் மெலிஞ்சு போயிட்டாரு, விஜய் வந்து சாப்பிடாம கிடக்கிறாரு, விஜய் வந்து ரொம்ப சோகமாக இருக்காரு, எங்களை பார்த்து காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி கதறி கேவி கேவி அழுதாரு, இறந்தவங்களோட படத்தை ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டு அவரால் தாங்க முடியாத துக்கத்தில் இருக்காரு அப்படின்ட்டு விஜய்க்காக பேசிட்டு இருக்காங்க. தங்கள் வீட்டில் இறந்து போன உயிர்களை விட, தங்கள் வீட்டில் பலி கொடுக்கப்பட்ட உயிர்களை விட அவங்களுக்கு வந்து இந்த விஜயோட பிஆர்ஓக்களாக இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களும் விளம்பரதாரர்களாக, ஒரு அம்பாசிடர்கள் போல, ஒரு நல்லெண்ண தூதுவர்கள் போல இந்த குடும்பங்கள் வந்து பயன்படுத்தப்படுறாங்க. விஜயோட இமேஜ், இதுல விஜயோட இமேஜா முக்கியம் அப்படின்னா அந்த குடும்பங்கள் அந்த இறப்பை வந்து ஒரு விஷயமாவே நினைக்கல. அதுதான் ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமை. குடும்பங்கள்ல இறந்தவங்க, பெற்றோர்களை இழந்தவங்க, குழந்தையை இழந்தவங்க, சகோதரர்களை இழந்தவங்க, சகோதரிகளை இழந்தவங்க அந்த இறந்து போன உயிர்களுக்கு உரிய மரியாதையை வந்து கொடுக்கல. மனித குணத்திலேயே ரொம்ப முக்கியமான உன்னதமான ஒரு குணம் என்ன தெரியுமா? இறந்து போன மனித உயிர்களுக்கு வழங்கக்கூடிய அதிகபட்ச மரியாதை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு காவல்துறை வந்து ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு ரவுடியை என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். ஆக்சுவலாக இறந்து போன அந்த உடலுக்கு முன்னால் அவங்க தொப்பி போடாம தான் நிற்பாங்க. தொப்பி ஒரு ரவுடியாக இருந்தாலும் சரி, கொள்ளைக்காரராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கிரிமினலாக இருந்தாலும் சரி, உயிரற்ற ஒரு உடல் அது. அந்த உடலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இன்னொரு மனிதன் கொடுத்து தான் ஆகணும். இன்னொரு மனிதன் உறவில்லாதவர்களாக இருந்தாலும் கூட, சொந்த பந்தமே இல்லாமல் இருந்தா கூட, ஒரு உயிரற்ற உடலை பார்க்கும்போது அந்த உடலுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைன்னு ஒன்று இருக்கு ஹியூமனிட்டியில். இந்த நாற்பத்தோரு குடும்பங்களும் தங்களோட உறவினர்களை தான் அங்கே இழந்திருக்காங்க, தங்களோட குழந்தை தான் அங்கே இழந்திருக்காங்க, தங்களோட சகோதரர்களை இழந்திருக்காங்க, பெற்றோர்களை இழந்தவங்க, குழந்தைகளை இழந்தவங்க, ஒரு பத்து குழந்தைகள் இறந்திருக்கு, இளம் வயதினர் இறந்திருக்காங்க.
இந்த உயிர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை விட இவர்கள் விஜயோட ப்ரமோஷனுக்காக ஒர்க் பண்றாங்க, விஜயோட இமேஜுக்காக இவங்க ஒர்க் பண்றாங்க. இதுதான் இந்த விஷயத்தில் மிக மிக பரிதாபமான ஒரு நிலை. இதுல இருந்து ஒரு உண்மை தெரிய வருது. நடிகர் விஜயை நாம சினிமா மூலமா பார்க்குற இமேஜ் மூலமா மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு அதை பத்தி கருத்துக்கள் எதுவும் இல்லை, அவர் மேல தனிப்பட்ட கோபங்கள் எதுவும் எனக்கு கிடையாது. பொதுமக்கள் நடிகர் விஜய் ஒரு ஹீரோவாக பார்க்கிறார்கள். நடிகர் விஜய்க்கு அது மூலதனமாக இருக்கிறது. நடிகர் விஜய் என்ற ஒரு அகரீதியான ஒரு மனிதன், அரசியலுக்கு வர இருக்கக்கூடிய ஒரு மனிதன், தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியின் தலைவர், தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியின் நிறுவனர், அவர் எப்படி இருக்காரு, அந்த விஜய் எப்படி இருக்காரு அப்படின்னா இந்த விஷயத்துல தான் அந்த விஜய் எப்படி இருக்காரு அப்படின்னு தெரிய வரும். சினிமாவில் பார்த்தா ஒரு ஐம்பது அறுபது வில்லன்களை அடிச்சு வீழ்த்தி ஒரு சீன்ல அடிச்சு அடிப்பாரு, ரெண்டாவது சீன்ல அவர் வெற்றி பெற்றுவார். எல்லா சினிமாவிலையும் வில்லன்கள் வந்து வீழ்த்தப்படுவாங்க. ஆனா அரசியல் அப்படி இல்லை. இல்லை, அரசியல்ல நாம ஹீரோவா இருக்கணும்னா எல்லா அவமானங்களையும் நாம முதல்ல தாங்கணும், எல்லா பிரச்சனைகளையும் போய் சந்திக்கணும். சினிமாவில் ஒரு ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்களை டயலாக் பேசி நம்ம வில்லனை வீழ்த்திடலாம். ஆனா அரசியல் அப்படின்றது ஸ்கிரிப்ட் கிடையாது. அங்க காலச்சூழலுக்கு ஏற்ப அரசியல் செய்துக்கிட்டே இருக்கணும், காலச்சூழலுக்கு ஏற்ப பேசணும், மக்களின் பிரச்சனைகளை சந்திக்கணும், மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கணும், மக்கள் நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அதை பற்றி நம்ம ஒரி பண்ணக்கூடாது. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதை எதிர்கொள்வதற்கு விஜய் தயாராக இருக்கிறாரா என்றால் இல்லை. அவரால் வெளியே வர முடியல. எல்லாரையுமே தன் வீட்டுக்கு கூப்பிட்டு சந்திக்கிறார். துப்புரவு பணியாளர்களை தன் வீட்டுக்கு கூப்பிடுறார். தன்னை பார்க்க வந்து உயிர் கொடுத்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் முன்னூற்றி ஐம்பது நானூறு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து மாமல்லபுரத்துக்கு அழைச்சு கூப்பிடுறார். இதுதான் விஜயோட யதார்த்தமான வாழ்வாக இருக்கிறது. நிழல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமா வாழ்க்கையில தன்னை ஹீரோவாக காண்பித்து கொண்ட விஜய் நிஜ வாழ்க்கையில எப்படி இருக்காரு அப்படின்றத உங்க முடிவுக்கே விட்டு. தாவேக்காரன் எவனை பார்த்தாலும் எங்களை கொல்கிறார்கள், எங்களை வந்து அடிக்கிறார்கள், எங்களை துரத்துகிறார்கள், நாங்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா, நாங்கள் பேசக்கூடாதா, நாங்கள் கரூர் செல்லக்கூடாதா? உன்னைய கரூர் செல்லக்கூடாதுன்னு யாராவது சொன்னானா? உங்களை அரசியல் செய்யக்கூடாதுன்னு யாராவது சொன்னானா? நீ எதுக்கு முதல்ல ஒளிஞ்சு ஓடுற? உன்னை யார் துரத்துனா? யாரோ உன்னை துரத்துவது போன்றும் அதிலிருந்து தப்பி Aadhav Arjuna வும் Bussy Anand உம் ஓட அப்படியே தலைமறைவா போறபடி உங்களை யார்தான் துரத்துனா? யாருமே துரத்தலையே. எதுக்கு ஓடி ஒளிஞ்ச? எதுக்கு ஓடுற? யாரு துரத்துறா உங்களை? ஆக மொத்தத்தில் இந்த விளையாட்டுகளை வந்து நிறுத்து. நீ அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா தாவேக்காரங்க அரசியல் பண்ண ஆரம்பிங்க, அரசியலுக்கு வாங்க. ஓகே, இப்போ ரெண்டு விஷயத்த சொல்றேன் அரசியல் பண்றதுக்கு. பிரதமர் மோடி பீகார் மாநில தேர்தலில் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி, தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டு பரவலா ஊடகங்கள்ல கவர் ஆயிருக்கு. இந்த குற்றச்சாட்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டின் இறையாண்மையையும் சந்தேகி, தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தும். வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய, பீகார்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு இங்க வேலையும் கொடுத்து அவங்க இங்க வந்து போறத சிங்கப்பூருக்கு வந்து போற மாதிரி நினைக்கிறதா சில பேர் சொன்னாங்க. நான் அப்படி நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, இருக்கலாம். அவங்க ஊர்ல ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு இங்க வந்து ஏதோ கொஞ்சம் கூடுதலா சம்பளம் கிடைக்கும்ல. அப்படி கூடுதலான சம்பளமும் கொடுத்து வேலையும் கொடுத்து லட்சக்கணக்கான பேர் டெய்லி வந்து ட்ரெயினில் இங்கே வந்து நாம் கெட்ட வேறையும் நம்மளை நம்மளை பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுறாங்கன்ட்டு இந்த மோடியின் இந்த பேச்சுக்கு எதிராக விஜய் போராடுவாரா? போராடணும். சும்மா நீங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அறிக்கை விடுறதெல்லாம் கண்டிக்கிறேன் அப்படின்னு சம்பிரதாயமா ரெண்டு வார்த்தையை வச்சு பேசுறது கிடையாது. வெளியே வந்து பிரதமர் மோடி தமிழ்நாட்டை இழிவுபடுத்திய, தமிழக மக்களை இழிவுபடுத்திய, தமிழர்களை இழிவுபடுத்திய பிரதமர் மோடிக்கு எதிராக நடிகர் விஜய் உண்ணாவிரதம் இருப்பீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒடிசா தேர்தலில் என்ன சொன்னாரு? பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ சாவி காணாமல் போய்விட்டது, காணாமல் போன அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது, அதாவது தமிழர்கள் திருடிட்டு போனாம்னு ஏற்கனவே ஒடிசா தேர்தலில் சொன்னாரு. அப்ப இங்க உள்ள கட்சிகள் போராடினாங்க. திமுக கடுமையா கண்டனம் தெரிவிச்சாங்க. தமிழ்நாட்டு மக்களை பீகார் பீகார் தொழிலாளர்களை தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்று சொன்ன மோடிக்கு எதிராக விஜய் போராடினா அதுக்கு பேர் அரசியல். நீங்க திமுகவுக்கு எதிராகவும் போராடலாம், திமுகவுக்கு எதிராகவும் பேசலாம். ஆனால் தமிழர்களை இழிவுபடுத்திய, தமிழ்நாட்டை இழிவுபடுத்திய மோடிக்கு எதிராக விஜய் உங்களுடைய பதிலை நீங்க சொல்லணும்.